ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி பார்த்தீங்கன்னா இது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்ட்டான ஒரு வீடியோ. அதாவது நம்ம எல்லாருடைய வாழ்க்கையிலையும், இந்த மனிதனாக பிறந்த எல்லாருடைய வாழ்க்கையிலையும் ஏதோ ஒரு நினைவுகள் நம்ம மனசில் வெகு காலமாக நெடு நாட்களாக நம்மளை கஷ்டப்படுத்திக்கிட்டே இருக்கும். அந்த நினைவுகள் அதில் இருந்து சிலது வந்து நல்ல நினைவுகளாகவும் இருக்கலாம், இல்லைன்னா கசப்பான நிகழ்வுகளாகவும் இருக்கலாம். இதில் இருந்தெல்லாம் எப்படி வெளியே வரணும் அப்படின்னு சொல்லி தன்னைத்தானே வருத்திக்கிட்டு அதுலேருந்து வெளியே வர முடியாமல் கஷ்டப்பட்டு வாழ்கிற சூழ்நிலை இருந்துட்டு தான் இருக்குது. குறிப்பாக சொல்லப்போனால் சிலவங்களுடைய வாழ்க்கையில் லவ் ஃபெயிலியராக இருக்கும். நிறைய பேர் லவ் ஃபெயிலியர், இன்னொன்று என்னென்னா கள்ளக்காதல் அப்படின்னு சொல்லலாம். இல்லைன்னா ஏதோ ஒரு பிடித்தமான உறவுகள் நம்மளை விட்டு விலகி போகும்போது இப்படி ஏதோ ஒரு நினைவுகள் உங்கள் வாழ்க்கையில் ரொம்ப மனசை காயப்படுத்திட்டு அதுலேருந்து வெளியே வர முடியாமல் தன்னுடைய வாழ்நாளில் அதிலே இருந்து அழிச்சுக்கிட்டு இருக்கிற மக்கள் இருந்துட்டு தான் இருக்காங்க. இதில் நிறைய பேர் என்னென்னா கமெண்ட் எனக்கு சொல்லியிருக்கீங்க, எப்படி அந்த நினைவுகள்லேருந்து நான் வெளியே வர முடியும் மேம் அப்படின்னு சொல்லி கேட்டிருக்கீங்க. கண்டிப்பாக முடியுங்க. இது அவங்களுக்கான வீடியோ. அதாவது சில நினைவுகள் மனசுக்குள்ளே வந்து இருந்துட்டு அது வெளியே வர முடியாமல் அதிலிருந்து அதில் தத்தளிச்சிட்டு இருக்கிற உங்களுக்கான ஒரு வீடியோ தான். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். முதல்ல பார்த்தீங்கன்னா லவ்வர்ஸ், எக்ஸ் லவ்வர், அதாவது ஒரு காலத்தில் ரொம்ப அன்பை காணிச்சு லவ் பண்ணிட்டு இப்போ பிரிஞ்ச சூழ்நிலையில் அவங்க ஒரு லைஃப்பை பார்த்துட்டு அவங்கவுங்க லைஃப்பை பார்த்துட்டு பிரிஞ்சிருப்பாங்க. இவங்கள மறக்க முடியாது. அதாவது அவங்க தந்த நினைவுகள், ஏன்னா ரொம்ப அன்பாக இருந்திருப்பாங்க, ரொம்ப பாசமாக இருந்திருப்பாங்க, ஃபுல் டைமும் அவங்க நினைவுகளோடு வாழ்ந்திருப்பாங்க. ஃபார் எக்ஸாம்பிள் 10 வருஷம் இருக்கலாம், 5 வருஷம் இருக்கலாம், அது வந்து நிறைய வருஷங்களும் வாழ்ந்தவங்களும் இருக்கலாம். இப்படி அந்த லவ்வை ஒருத்தங்க வந்து எனக்கு பிடிக்கல அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டாங்கன்னா அதை நினச்சி நினச்சி அழுது அழுது வாழ்க்கையை தொலைக்கிறவங்க நிறைய பேர் இருக்காங்க. இப்படி அந்த லவ் பண்ணுற அந்த பர்சனை நினச்சி நினச்சி அந்த நினைவுகள்லேருந்து வெளியே வர முடியாமல் கவலையோடு இருக்கீங்களா? முதல்ல அதுலேருந்து எப்படி வெளியே வரலாம் அப்படின்னு சொல்லி பார்க்கலாமா? முதல்ல அவங்க நினைவுகள் சம்மந்தப்பட்ட அந்த சோசியல் மீடியாவில் இருக்கிற அந்த வாட்ஸ்அப், ஃபேஸ்புக்கு ஏதோ ஒன்று அவங்க கூட நீங்கள் ஃபாலோ பண்ணியிருப்பீங்க. அதை நீங்கள் என்ன பண்ணுவீங்கன்னா அவங்க உங்களை விட்டு பிரிஞ்ச பிறகு ஃபுல்லாக அதை எடுத்து பார்த்துட்டே இருப்பீங்க. எப்போ அவங்க ஆன்லைனில் வராங்க, எப்போ போகிறாங்க அப்படிங்கிற ஒரு இது நமக்கு அறியாமையே இதை பார்ப்பாங்க. இப்படி பார்க்குறதுனால என்ன ஆகுது அப்படின்னா அந்த நினைவுகள் மறக்கப்படுறது கிடையாது. கண்டிப்பாக நீங்கள் என்றைக்குமே அதை யோசிச்சுட்டு இருப்பீங்க. முதல்ல அதில் இருந்தெல்லாம் வெளியே வாங்க, பிளாக் பண்ணுங்கன்னு சொல்கிறேன். ஏன்னா அவங்க உங்களை விட இன்னொன்று வேண்டான்னு சொல்லிட்டு போயிட்டாங்கல்ல, இனி இது ஒன்று. ரெண்டாவது பார்த்தீங்கன்னா, உங்கள் மனசில் இது நமக்கும் அவங்களுக்கும் அந்த பிரேக்கப் ஆயிடுச்சு, இனி அவங்கள நம்ம வந்து பேச முடியாது, அவங்க வேற யாரோ அப்படிங்கிற அந்த சிந்தனைகளை கொண்டு வரணும். அதை ஏற்றுக்கணும். நிறைய பேர் பண்ணுற வேலைன்னு அதை ஏற்றுக்கிறது கிடையாது. பிரேக்கப் ஆகிருக்கும், ஆனால் பிரேக்கப் ஆயிட்டு அப்படின்னு சொல்லி யோசிக்க மாட்டாங்க. அந்த பழைய இதே யோசித்து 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 அவங்க பண்ணின அந்த சேட்டிங், டெக்ஸ்ட்டு, அவங்க பண்ண மெசேஜ் அப்படின்னு அந்த நினைவுகளையே பார்த்து பார்த்து இருக்கும்போது என்ன ஆகும் அப்படின்னா, அவங்களுக்கு தெரியாமையே அந்த நினைவுகளுக்கு இவங்களே உரம் போட்டது மாதிரி ஆயிரும். அதனால அந்த இதெல்லாம் என்ன பண்ணிடணும்னா விட்டுறணும், அதெல்லாம் டெலீட் பண்ணிடுங்க. கூடுமானவும் அவங்கள மீட் பண்ணுறதை அவாய்ட் பண்ணுங்கன்னு சொல்லுவேன். ஏன்னா பல நினைவுகளை தந்திருப்பாங்கல்ல அவங்க வாழ்க்கையில். அவங்கள பார்க்கும்போது, அவங்கக்கிட்ட பேசும்போதெல்லாம் அந்த நினைவுகள் வந்து உங்களுக்கு வரும். அதனால் அவங்கள மீட் பண்ணுறதை அவாய்ட் பண்ணிட்டு போகணும். ஏன்னா அவங்க முதல்ல உங்களுக்கானவங்களாக இருந்திருப்பாங்க. நீங்கள் நினச்சிருப்பீங்க இவங்க நம்ம வாழ்க்கையில் லைஃப் லாங் ஃபுல்லாக ட்ராவல் பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் அவங்க இப்போ உங்களுக்கு வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு விட்டுட்டு போயிட்டாங்கல்ல, பழையபடி நீங்கள் அதை யோசிச்சுட்டே இருந்தீங்கன்னா கண்டிப்பாக உங்கள் காலம் வந்து வேஸ்ட்டாக போயிடும். அதே போல் காலையில் எழும்பினோட நிறைய பேருக்குள்ள பழக்கம் என்னென்னா, குட் மார்னிங் அப்படின்னு சொல்லி அவங்களுக்கு மெசேஜ் பண்ணுறது, சேட் பண்ணுறது, நைட்டு குட் நைட்டுன்னு சொல்கிறது, இதெல்லாம் நடக்கும். அப்போ காலையில் எழும்பின உடனே அவங்க ஞாபகங்கள் உங்களுக்கு வர தூண்டும். முதல்ல அந்த காலையில் நீங்கள் 9 மணிக்கு எழும்பி ஃபுல்லாக அதே ஞாபகத்தில் இருப்பீங்க அப்படின்னா, எப்போ எழும்புனாலும் அந்த ஞாபகம் வருது அப்படின்னா, அந்த நேரத்தை உங்கள் குடும்பங்களோட, உங்களுக்கு அம்மா இருக்கலாம், அப்பா இருக்கலாம், உங்கள் குடிப்பிறப்பவங்களாம் இருக்கலாம்ல, அவங்க கூட டைம் ஸ்பெண்ட் அவுட் பண்ணுங்கன்னு சொல்லுவேன். டைம் ஒதுக்குங்க, அவங்களுக்குன்னு நீங்கள் ஒதுக்குனீங்கல்ல, இப்போ அவங்க உங்களை வேண்டான்னு சொல்லிட்டாங்கல்ல, அதனால் அந்த டைமை உங்கள் பேரண்ட்ஸுக்கு, உங்கள் பெற்றோருக்குனாலும் சரி, உங்கள் கூடி பிறந்தவங்களுக்குனாலும் சரி, இல்லைன்னா உங்களுக்கு கல்யாணம் முடிஞ்சிருந்ததுன்னா அந்த குடும்பங்களுக்காக அந்த நேரத்தை செலவு பண்ணுங்க. ஃப்ரெண்டுக்கிட்டால வெளியே போங்க. உங்கள் மனசுக்கு எதெல்லாம் ஆறுதல் தருதோ அதிலெல்லாம் உங்கள் கவனத்தை செலுத்துங்க அப்படின்னு சொல்லுவேன். அந்த டைமை நீங்கள் ஒதுக்கி கொஞ்சம் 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 கொஞ்சமாக அதுலேருந்து வெளியே வரணும். ஒரேடியாக வர முடியாது, கஷ்டம்தான், வேதனை தான். ஆனால் கொஞ்சம் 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 கொஞ்சமாக அந்த டைமை இது இதுக்கு அப்படின்னு சொல்லி நம்ம என்ன செய்யணும், ஒதுக்கி வைக்கணும். அதே போல் ஃபிசிக்கல் ரீதியாக வந்து ரொம்ப அட்டாச்மெண்ட்டாக இருந்தவங்களுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்கும். மனசு வந்து பயங்கரமாக வலிக்கும். உடம்பு ரீதியாகவும் அவங்கள்ட்ட நெருங்கியிருப்பீங்க, மனசு ரீதியாகவும் நெருங்கியிருப்பீங்க, அவங்க தான் உலகம் அப்படின்னு சொல்லி வாழ்ந்திருப்பீங்க. ஆனால் அதுலேருந்து வெளியே வர்றது ரொம்ப ரொம்ப கஷ்டமாக இருக்கும். அப்படி உங்கள் மனசு ரொம்ப வலிக்க நேரம் சிலதெல்லாம் வெளியாது. சிலவங்க வந்து எல்லாத்துட்டையும் எல்லாரும் ஷேர் பண்ணிடுவாங்க, சிலவங்க வந்து ஷேர் பண்ணவும் மாட்டாங்க.
இப்படி அந்த மனசு கலங்கக்கூடிய அந்த காரியங்களை டைரியில் இல்லைன்னா ஏதாவது ஒரு பேப்பரில் எழுதிட்டு அதை கிழிச்சு தூர போட்டுருங்க. எதனால் இதை சொல்கிறேன் அப்படின்னா, நீங்கள் எழுதும் போது அங்கே மனப்பாரம் வந்து குறையும். அதனால் இதை ட்ரை பண்ணுங்க அப்படின்னு சொல்கிறேன். ஈவினிங் ஆனீங்கன்னா எக்ஸசைஸ் இல்லைன்னா உங்களுக்கு ஏதாவது ஒரு ஹாபி புதுசாக நிறைய கற்றுக்குங்கன்னு சொல்கிறேன். எதுவுமே கற்றுக்காம எப்போவுமே தனிமையாக இருந்து அந்த நினைவுகளோட தான் நான் இருப்பேன் அப்படின்னா உங்கள் வாழ்க்கையை நீங்கள் கெடுத்துக்கிட்டு இருக்கீங்கன்னு அர்த்தங்க. அதுலேருந்து நீங்கள் வெளியே வரணும்னா நீங்கள் தான் முதல்ல இந்த காரியங்கள்லேருந்து நான் வெளியே வரணும், அதை வந்து மனசில் முழுவதுமாக நீங்கள் ஏற்றுக்கணும். வரணும் அப்படிங்கிறத மேலோட்டமாக இருக்கணும். இல்லாமல் இல்லை அந்த நினைவுகளை நான் திருப்பி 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 எடுத்து பார்த்துட்டு இருப்பேன், யோசிச்சுட்டு இருப்பேன் அப்படின்னா கண்டிப்பாக அந்த நினைவுகள்லேருந்து கண்டிப்பாக வெளியே வரவே முடியாது. இதில் குறிப்பாக லவ்வர்னாலும் சரி, இன்னொன்று என்னென்னா கள்ளக்காதலர். லவ்வர்ஸாவது ஃபிசிக்கல் ரீதியாக ரொம்ப இது பண்ண மாட்டாங்க, கள்ளக்காதலர்கள் உடம்பு ரீதியாகவும் அட்ராக்ட் ஆயிடுவாங்க. இதில் லவ்வர் என்ன பண்ணுவாங்கன்னா, பெரும்பாலும் விட்டுட்டு போனவங்க கிட்ட லவ் பண்ணிட்டு அவங்க சொல்கிற ரீசன் என்ன தெரியுமா, எனக்கு வேறு இடத்துல மேரேஜுக்கு ஃபிக்ஸ் ஆகிருக்கு, அவங்க ஒன்றைய விட நிறைய சம்பளம் வாங்குறாங்க, இந்த ரீசனை சொல்லிட்டு போவாங்க. ஒன்றே ஒன்று புரிஞ்சுக்குங்க, உங்ககிட்ட இந்த ரீசனை காமிச்சிட்டு தானே அவங்க வெளியே போயிருக்காங்க. அவங்கள நினச்சி நீங்கள் அழுதுட்டு இருந்தீங்கன்னா நீங்கள் வந்து முன்னேற முடியுமா? முடியவே முடியாது. அவங்க அவங்க பார்ட்னர் கூடாலும் ரொம்ப ஹாப்பியாக வாழ்ந்துட்டு இருப்பாங்க. நீங்கள் உங்கள் வாழ்க்கையை தொலைச்சிட்டு இருப்பீங்க, உங்கள் பொன்னான நேரத்தை நீங்கள் தொலைச்சிட்டு இருப்பீங்க. இப்படிப்பட்டவங்க கிட்ட நீ மிஸ் பண்ணது குப்பையில் வைரம் அப்படின்னு சொல்லி வாழ்ந்து காணிக்கணும்னா, நீங்கள் எந்த பர்சன் உங்களோட மேலானவங்க அப்படின்னு சொல்லி விட்டுட்டு போனாங்களோ அந்த பர்சனை விட நீங்கள் பெரிய அளவில் இருந்தால் தானே அவங்க யோசிக்க முடியும், ஃபீல் பண்ணுவாங்க என்னைக்காவது ஒரு நாள். அதனால உங்கள் இதில் உங்கள் வாழ்க்கை முன்னேற்றத்தில் தான் நீங்கள் உங்கள் கவனத்தை செலுத்தணும். ஏன்னா உங்களை வேண்டாம்னு சொல்லிட்டு போயிருக்காங்க, உங்களை நிராகரிச்சுட்டு போயிருக்காங்க, அவங்க முன்ன வாழ்ந்து காணிக்கணும். அதே போல் கள்ள காதலர்கள் அவங்க தான் உலகம்னு சொல்லிட்டு உடம்பு எல்லாத்தையும் கொடுக்கறது, பணம் எல்லாம் கொடுத்துட்டு எல்லாத்தையும் வாங்கி யூஸ் பண்ணிட்டு ஒரு பர்சன் சொல்லுவாங்க, எல்லாம் உறிஞ்சு எடுத்த பிறகு இவங்ககிட்ட ஒன்றுமே இல்லை அப்படின்னு சொல்லி தெரிய வரும்போது வந்து பேசுவாங்க. முதல்ல பேசுவாங்க, காதல் பண்ண மாதிரி பேசியிருப்பாங்க. ரெண்டாவது பேசியிருப்பாங்க, நீங்கள் தான் உலகம் அப்படின்னு சொல்லுவாங்க. மூணாவது பேசுவாங்க, நீங்கள் இல்லைன்னா என்னால் ஒன்றுமே பண்ண முடியாதுன்னு சொல்லுவாங்க. இதெல்லாம் நினச்சி நீங்கள் உங்கள் மனசையும் கொடுத்து உங்கள் உடம்பையும் கொடுத்துட்டு இந்த வலியும் வேதனை வெளியே சொல்ல முடியாமல் அழுதுட்டு இருப்பீங்க. அவங்களுக்கு இதுதான் வேலை. இதை முதல்ல புரிஞ்சுக்குங்க. நீங்கள் உண்மையாக இருந்தீங்க, ஆனால் அவங்க உண்மையாக இருக்க மாட்டாங்க. அப்போ உங்ககிட்ட எல்லாம் ஏதோ ஒரு தேவைக்காக வந்து அவ்வளோ உறிஞ்சு எடுத்துட்டு திருப்பி உங்களை விட்டுட்டு போவாங்க.
அப்போ மனசளவில் உண்மையாக அன்பு வச்சுருக்கவங்க, ஏன்னா இவங்களுக்கும் ஒரு குடும்பம் இருக்கும், அவங்களுக்கும் ஒரு குடும்பம் இருக்கும். இல்லைன்னா இவங்களுக்கு குடும்பம் இருக்கும், அவங்களுக்கு குடும்பம் இருக்காது. அப்படி வச்சுக்கலாம். இவங்க பிள்ளை, ஹஸ்பண்ட் எல்லாத்தையும் ஏமாற்றிட்டு பெண் போவா. ஆண் மனைவி பிள்ளைங்க எல்லாத்தையும் ஏமாற்றிட்டு ஆண் வருவான். லாஸ்ட்ல என்ன ஆகும்? நல்லா யூஸ் பண்ணிட்டு எனக்கு குடும்பம் தான் பெஸ்ட்டுன்னு சொல்லிட்டு போயிட்டே இருப்பாங்க. இது ஒரு பர்சன் மேரேஜ் முடிஞ்சு ஒரு பர்சன் மேரேஜ் முடியலைன்னா வந்து பேசுகிற வார்த்தை என்ன பேசியிருப்பாங்க அப்படின்னா, பேசுவாங்க அப்படின்னா, ஒரு பர்சன் மேரேஜ் முடிஞ்சும் ஒரு பர்சன் மேரேஜ் முடியாதவங்களும் இந்த இல்லீகல் கான்டாக்ட், அதாவது கள்ள தொடர்பில் இருந்திருப்பாங்கன்னா, அந்த மேரேஜ் முடியாதவங்களுக்கு மேரேஜ் பார்க்க தொடங்கும் போது அவங்க பேசுகிற வார்த்தை என்னவா தெரியுமா இருக்கும்? நான் வந்து உனக்கிட்ட வச்சிருக்கிறது காதல் அல்ல, ஒன்லி காமத்துக்கு மட்டும்தான் உன்கிட்ட பேசுகிறேன் அப்படிங்கிற ஒரு வார்த்தையும் போட்டுட்டு போவாங்க. லவ் பண்ணிட்டு இருக்கவங்க என்ன பண்ணுவாங்க? எனக்கு இன்னொரு இடத்துல அலைன்ஸ் வந்திருக்கு, உன்னை விட ரொம்ப பெஸ்ட்டாக இருக்காங்க, அதனால எனக்கு அது பெஸ்ட்டுன்னு சொல்லி போவாங்க. இல்லீகல் கான்டாக்டில் இருக்கவங்க என்ன பண்ணுவாங்க? காதலையும் காமத்தையும் போட்டு கன்ஃபியூஸ் பண்ணாத, உன்கிட்ட இருக்கிறது காமம் அப்படின்னு சொல்லி உங்களை கேவலமாக பேசிட்டு போவாங்க. முதல்ல இப்படிப்பட்ட இந்த நினைவுகள்லேருந்து வெளியே வாங்க. இவ்வளோ கேவலமாக பேசின பிறகு அந்த உறவு தேவையான்னு யோசிங்க. உங்களுக்கான லைஃப் உங்கள் கையில் இருக்குது. உங்கள் குடும்பங்களுக்காக உங்கள் டைமை ஒதுக்குங்க. உங்கள் பிள்ளைகளுக்காக, உங்கள் கணவனுக்காக, உங்கள் மனைவிக்காக டைமை ஒதுக்குங்க. புது புது உறவுகள்கிட்ட பேசுங்க. நல்ல பெஸ்ட்டான ஃப்ரெண்டுக்கிட்ட அந்த டைமை ஒதுக்குங்க. உங்களுக்கு அவங்க ஞாபகம் வருது, அவங்க பெஸ்ட்டான ஃப்ரெண்டுக்கிட்ட பேசுங்க. கண்டிப்பாக நீங்கள் அதுலேருந்து வெளியே வர முடியும். கண்டிப்பாக முடியும். ஒரு 4-5 நாளையில் ஓரளவு ஓகேவாகுவீங்க. அதுக்கு பிறகு ஒரு 10-15 நாள் கரெக்டாக ஒரு 60 டேஸ்லெல்லாம் உங்களுக்கு இது பழக்கப்பட்டு போகும். புதிய உறவுகள், புதிய லைஃப் ஸ்டைலுக்குள்ளே வாங்க. எக்ஸசைஸ் பண்ணுங்கள். உங்களுக்கு எது ஹாபியோ அதில் முழு கவனத்தை செலுத்துங்க. கண்டிப்பாக இந்த எக்ஸ் லவ் அந்த நினைவுகள்ல இருந்தும் இந்த கள்ள தொடர்புகள்ல இருந்தும் மறக்க முடியாத ஏதாவது ஒரு நினைவுகள்ல இருந்தும் கண்டிப்பாக வெளியே வர முடியும், உங்களை நீங்களே வளர்த்துக்கிட்டா. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இது உங்களுக்கு பயனுள்ள வீடியோவாக இருக்கும் அப்படின்னு சொல்லி நினைக்கிறேன். நான் உங்களை நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணுறேன். அதுவரை பை, சி you. இந்த வீடியோ பிடிச்சிருந்துன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற ஆல்ங்கிற பட்டனையும் கிளிக் பண்ணிக்கிங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோ உடனுக்குடன் உங்களுக்கு அப்லோட் ஆகும். நான் உங்களை நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணுறேன். இதில் குறிப்பாக என்ன தெரியுமா, பெரும்பாலும் விட்டுட்டு போகிறவங்களுக்கு என்ன விட்டுட்டு போகிறாங்க அப்படின்னா இதை விட பெஸ்ட்டான உறவு எங்கேயாவது ஒன்று வச்சுருப்பாங்க, அதனால் விட்டுட்டு போயிருக்கலாம். இப்படிப்பட்ட உறவு தேவையில்லைன்னு முடிவு பண்ணுங்க. ஓகே, பாய். நான் உங்களை நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணுறேன்.